மாளிகை புறங்களையும் ஐயப்ப மெய்யன்பர்களையும் மாளிகை புறங்களையும் ஐயப்ப மெய்யன்பர்களையும் வருக வருக என்பதை வரவேற்பதிலே பெரிய மகிழ்ச்சி அடைகின்றோம். சுவாமியே சரணமையப்பா. இந்த ஆலயம் உங்களுக்காக இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுத்தால்தான் இந்த ஆலயம் மென்மேலும் அருள்புரியும் வளம் பெறும் என்பதை சொல்லிக்கொண்டு சுவாமியே சரணமையப்பா, பகவானே சரணமையப்பா, பரம்பொருளே சரணமையப்பா, பூதநாயகா சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
தமக்கு அபராதங்களை பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் என்று பகவானே சரணமையப்பா.
சரணமையப்பா.
கலியுக வரதா சரணமையப்பா, கண்ட தேவா சரணமையப்பா, பம்பா வாசா சரணமையப்பா, பந்தளவேந்தே சரணமையப்பா, சத்தியமான 108 படிகளே சரணமையப்பா.
சுவாமி
ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
ஜோதி ஸ்வரூபரே.
சரணமையப்பா சுவாமி சத்குருநாதரே. இன்னும் 2-3 அபிஷேகம் தான் இருக்கு. அதனால எல்லாரும் தாராளமா சரணம் சொல்லுங்க. குருசாமி சொல்லும் போது திருப்பி வந்து நீங்களும் சரணம் இல்ல ஆர்வம் குறைஞ்சிருச்சானே ஒரு சந்தேகம், அதுக்காக தான் நீங்க வந்து எல்லாம் சொல்லிட்டே இருங்க. சுவாமி சரணம், சாமி சரணம். அடுத்தபடியாக சங்கு தீர்த்தத்தால் அபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. சங்காபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. சுவாமி சரணம், சாமி சரணம். வச்சுட்டீங்களா? சுவாமியே சரணமையப்பா. அடுத்தபடியாக சங்க தீர்த்தமானது அபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. சங்க சுவாமி சரணம், சுவாமி சரணம். இது அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த அபிஷேகத்திற்கு உகந்தவர்கள். இந்த அபிஷேகம் செய்வது நலம். இந்த சங்கு ஜலமானது அபிஷேகம் செய்யப்படும் போது அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த பலன் முழுமையாக கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அடியேனுக்கும் அந்த பாக்கியம் உண்டு. நானும் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான். எனக்கு இந்த பாக்கியம் கிடைத்தமைக்காக ஐயனுக்கு நன்றி தெரிவித்து இந்த கண்கொள்ளா காட்சியினை அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் இந்த தருணத்தில் கண்டுகளிக்க வாய்ப்பு கொடுத்த ஐயனுக்கு நன்றி கூறி இந்த கண்கொள்ளா காட்சியினை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
சாமி சரணமையப்பா. இந்த சங்கானது கடலோட அடியிலே கிடைக்கக்கூடிய இந்த சங்கானது வலம்புரி சங்கு என்று பெயர் பெற்றது. தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சங்கானது வலம்புரி சங்கினால் அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே சொன்னபடி இந்த உபகரணங்களை உதவிய ஸ்ரீ பூர்ண செந்தில் கடை உரிமையாளர்களுக்கு நமது கோவிலின் சார்பில் நன்றியை சொல்கிறோம். சங்காபிஷேகத்தோட பலனானது பாவ நிவர்த்தி, பாவங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான பலனை கொண்டது நாம் சங்காபிஷேகம். இந்த சங்காபிஷேகத்தை நாம் கண்டு மகிழ்ந்தோம். சாமியே சரணமையப்பா, சாமியே
சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
சாமியே சாமியே.